காவேரி அம்மன். காவேரி அம்மா கதவத்தர, கங்காதேவி கதவத்தர, பதினெட்டு படியும் தண்ணி வர, பாசன வசதி பெருகி வர, காவேரி அம்மா கதவத்தர, கங்காதேவி கதவத்தர, பதினெட்டு படியும் தண்ணி வர, பாசன வசதி பெருகி வர, நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி வர, பச்சை பசுமை பெருகி வர, சேத்தில் காலை வைத்தாலே நாம் சோத்தில் கையை வைப்போமே. காவேரி அம்மா கதவத்தர, விவசாய குடும்பம் செழித்திருக்க நம் நாட்டின் செழுமை நிலைத்திருக்கும். காவேரி அம்மா கதவத்தர, கங்காதேவி கதவத்தர, பதினெட்டு படியும் தண்ணி வர, பாசன வசதி பெருகி வர, காவேரி அம்மா கதவத்தர, கங்காதேவி கதவத்தர. பச்சை நெல்லால் பச்சரிசி பக்குவமாக ஊற வைத்து, வெல்லமும் தேங்காயும் தான் சேர்த்து, சூடமும் எடுத்து தான் வைத்து, காதொல கர்வமணி வாங்கி வச்சு, பேரிக்காய் முதலில் சேர்த்து வைத்து, காவேரி அம்மா கதவத்தர, கங்காதேவி கதவத்தர, பதினெட்டு படியும் தண்ணி வர, பாசன வசதி பெருகி வர, காவேரி அம்மா கதவத்தர, கங்காதேவி கதவத்தர. நூலில் மஞ்சளை தடவிக்கொண்டு வாழ்க்கை சிறக்க வாழை இலை, வாழை இலையில் பச்சரிசி பரப்பி வச்சு, ஆத்து மண்ணில் வீடு கட்டி, மஞ்சள் பிள்ளையாரை புடிச்சு வச்சு, காவேரி அம்மனை அலங்கரிச்சு, காதணி கழுத்தணி கழட்டி வச்சு, ஜொலி ஜொலிப்பாளே காவேரி, சுகம் தருவாளே காவேரி. காவேரி அம்மா கதவத்தர, கங்காதேவி கதவத்தர, மனம் குளிர்வாளே காவேரி, மங்களம் தருவாள் காவேரி, மஞ்சள் கயிற்றால் மாங்கல்யம். காவேரி அம்மா கதவத்தர, கங்காதேவி கதவத்தர, மஞ்சள் கயிற்றால் மாங்கல்யங்கள் மாறி மாறி வைபோகம். எல்லா ஊரிலும் காவேரி அம்மனுக்கு சிறப்பு உண்டு. ஊரணிபுரத்தில் மட்டும்தான் நகை அலங்கார சிறப்பு உண்டு. காவேரி அம்மா கதவத்தர, கங்காதேவி கதவத்தர, காவேரி அம்மா கதவத்தர கங்காதேவி கதவத்தர பதினெட்டு படியும் தண்ணி வர பாசன வசதி பெருகி வர காவேரி அம்மா கதவத்தர கங்காதேவி கதவத்தர. வா வா முருகா வடிவேலா வள்ளி மணாலா வடிவேலா வா வா முருகா வடிவேலா வள்ளி மணாலா வடிவேலா. உலக பசு பாசதொந்த மதுவான உறவு கிளை தாயார் தந்தை மனைவாளர் மலசல சுவாச சஞ்சல் அமதாளன் மதிநிலை கெடாமலுன்றன் அருள்தாராய். சலமருகு பூளை தும்பை அணிசேயே சரவண பவா முகுந்தன் மருகோனே பலகலை சிவாகமங்கள் பயில்வோனே பழனி மலை வாழ வந்த பெருமாளே பழனி மலை வாழ வந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.